ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பனங்கிழங்கு அவிக்க போகிறோம். இந்த பனங்கிழங்கு வந்து எங்கள் அத்தை கொண்டு வந்திருந்தாங்க, அவங்க வீட்டில் போட்டிருந்தது. இது நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். பனங்கிழங்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு அது மேலே இந்த தொலி இருக்கு இல்லையா, இதை உரிக்கணும். அப்புறம் உரித்தா மெல்லிசாக வெள்ளையாக ஒரு கலர், வெள்ளை கலரில் ஒரு தொலி இருக்கும், அதையும் எடுத்துடணும். அப்புறம் மேலே கொஞ்சம் கட் பண்ணணும், கீழே கொஞ்சம் கட் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நல்லா கழுவி பாத்திரத்தில் போட்டு அவிச்சிட வேண்டியதுதான். கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு, தண்ணி ஊற்றி அவிக்கணும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவிச்சு அப்படியும் சாப்பிட்லாம். அப்புறம் மிளகா, பூண்டு, ஜீரகம் எல்லாம் போட்டு இடித்து சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். நிறைய சத்து இருக்குல்ல. இங்கேயும் நிறைய பேர் போடுவாங்க. இது பனங்கிழங்கு போடுறதுக்கு இந்த பனம்பழம் வந்து கீழே விழும். அதையெல்லாம் எடுத்து வந்து அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு ஒவ்வொரு கொட்டையாக போடுவாங்க. ஆனால் அந்த மரமெல்லாம் வைக்கோம்ல, அதுமாரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக வைக்க மாட்டாங்க. எல்லாம் மொத்தமாக சேர்த்து நிறைய மண் போட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே அடுக்கி வச்சு தான் இதை வந்து முளைக்க வைப்பாங்க. அப்போ தான் அந்த கிழங்கு வந்து அப்படி வரிசையாக இருக்கும், பிடுங்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா போட்டிருக்காங்க, அப்போ பார்த்துருக்கேன். இப்போ போடுறதில்ல, ஏன்னா அதை பிறக்கிறதுக்கு போகணும். பனைமரம் இருக்கிற இடத்துல போய் பிறக்கிட்டு வந்து அப்போ தான் போட முடியும். நொங்கு இருக்குல்ல, நொங்கு நம்ம பறிக்காமல் விட்டால் அது பனம்பழமாயிடும். ஸோ அந்த பனம்பழத்தை வந்து இப்படி நம்ம கிழங்காக்கிடலாம். ஒருவேளை நம்ம கிழங்க பிடுங்காமல் விட்டோம்னா அது பனைமரமாயிரும். பார்த்தீங்களா, சில இது முளைச்சிருக்கு. பனைமரத்தில் வந்து எல்லா பாகமுமே பயனுள்ளது தான். அப்போல்லாம் நிறைய பனைமரம் இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கச்சுல நிறைய பனைமரம் இருக்கும். பனையெல்லாம் ஏறுவாங்க. எங்கள் அம்மா ஊர்லலாம் நிறைய பனை ஏறுவாங்க. இப்போல்லாம் ஒரு ஊர்லேயும் பனை ஏறுறதுக்கு ஆளே கிடையாது.
அந்த பின்னால் வருதுல முளைச்ச மாதிரி அதை வந்து வெட்டி தூர போட்டணும். வெறும் கிழங்கு மட்டும்தான் வேணும். ஸோ அதை கொஞ்சம் கட் பண்ணி தூர போட்டால் நீட்டாக இருக்கும் பார்க்க. ஸோ அம்மா அவ்வளோத்தையும் கட் பண்ணி தூர போட்டுட்ருக்காங்க. ஒன்று ரெண்டு இது முளைச்சிருச்சு, அவ்வளோதான். இதில் வந்து நிறைய இரும்பு சத்தெல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க அம்மா. பொங்கல் டைமில் தான் அதிகமாக அந்த கிழங்கு வந்து விற்கிறாங்க. கடை வெளியே சந்தையிலலாம் விற்பாங்க. எங்கள் அம்மா ஆட்டு உரல் மேலே தான் உட்காந்துருக்காங்க. அப்போல்லாம் இதில் தான் மாவு ஆட்டுவாங்க சின்ன பிள்ளைல. இப்போ தான் எல்லாம் கிரைண்டரில் ஆட்டுறாங்க. இதுக்குள்ளே குழவி வீட்டுக்குள்ளே கிடக்கு. இதில் மருந்தடி எங்கள் அம்மா இந்த உரலில் தான் மருந்தடிப்பாங்க ஆட்டு உரலில். அதனால் கழுவி இப்போ தான் பானைக்குள்ளே வைக்கிறாங்க ஒன்று ஒன்றா. இந்த பின்பக்கம் வந்து உட்காந்தோமா நல்லா காற்றடிக்க தெரியும். மற்ற இடத்துல வந்து காற்றே வராது. எங்கள் வீட்டு முன்பக்கம்லாம் காற்று கிடையாது. ஆனால் பின்னால் சூப்பராக காற்றடிக்கும். ஆனால் மரம் இல்லை. மரம் இருந்தால் நிழல் இருக்கும். இது முருங்கை மரத்து நிழல் தான். எல்லாத்தையும் அப்படியே கழுவி கழுவி பானைக்குள்ளே வச்சிடணும். பெரிய பாத்திரமாக இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். சின்னதில் உள்ளே வச்சு நம்ம அவிக்க முடியாது.
இனிமே இதை வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இந்த பாத்திரத்தை வந்து மேலே ஒரு பெரிய பாத்திரம் வச்சு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு கிழங்கு வெளியே எடுத்துருங்க. தண்ணிக்குள்ளே கிழங்கு போட்டு வைக்காதீங்க. எங்கள் அம்மாவை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கிழங்கு சொலவில் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. சுட சுட இருக்குது கிழங்கு. நான் எல்லாத்தோட பெரிய கிழங்கா ஒன்று எடுத்தேன். ஆனால் எடுக்க முடியல, பயங்கர சூடு. இந்த கிழங்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக அப்படி கிழிச்சு விடணும். ரெண்டாக அப்படி கிழிச்சிட்டு நடுவில் வந்து ஒன்று இருக்கும். அது பேர் வந்து பீலிம்போம். எல்லா ஊர்லேயும் எப்படி சொல்லுவீங்களோ தெரியாது. எங்கள் ஊர் பக்கம் இதை பீலி தான் சொல்லுவோம். இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நுனியில் இருக்கு இல்லையா, அது மட்டும் சாப்பிடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா, கிழங்கு நல்லா வெந்துட்டு இப்படி நொறிச்சா நொறி போடணும். அந்த தும்பு எடுத்து தூர போட்டுடணும். எப்போ துண்டு போட்டாலும் அந்த தும்பெல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு கிழங்கு மட்டும் நொறிச்சிக்கோங்க. பார்த்தீங்களா, பீலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிழங்கை விட பீலி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும். அந்த நுனி மட்டும் தான் சாப்பிட முடியும், ஃபுல்லாலாம் சாப்பிட முடியாது. நல்லா வேகலை இல்லை இந்த கிழங்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அப்படி நொறிப்படாது பார்த்துக்கோங்க. எனக்கு பல் வலி ஒரு பக்கம் பல் வலி தான் சாப்பிட முடியும். ஆனாலும் பனங்கிழங்கு ஆசை யாரை விட்டுச்சு? ஒரு பக்கம் இருக்க பல்லை வச்சே சாப்பிட்டேன். நீங்களும் பனங்கிழங்கு சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கும் பனங்கிழங்கு பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.